ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் UpcomingReview பார்க்கலாம். அபிகிட்ட ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் காரை லாக் பண்ணாமல் போகாதீங்கன்னு சொல்லிட்டு தன்னோட விசிட்டிங் கார்டு எடுத்து கொடுக்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு எல்லாம் யார் யாருக்கு தெரியுமோ அழகாக சூப்பராக நான் தச்சு கொடுப்பேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஓ, உங்கள் பேர் அப்படிங்கிறாங்க. அபிநயான்னு சொல்கிறாரு. உடனே ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு நானும் ஒரு பிஸ்னஸ் மேன் தான், உங்ககிட்ட நான் ஆர்டர் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. ரொம்பவே ஜொல்லு வடிஞ்சு அபிநயா பேசுனதில் சொக்கி போகிறாங்க. அபி வந்து பேசிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. நல்ல அழகான நல்ல க்யூட்டான பொண்ணாச்சே, நல்லா நல்லா பேசுகிறாளே அப்படின்னு ரசிக்கிறாரு. அபி போக விட்டுட்டு வீட்டுக்கு வந்து இங்கே பொட்டிக்குள்ள உள்ளுக்கு போய் உட்காந்து சாப்பிட போகிறாங்க. அபி அப்படியே லெமன் சோறு எடுத்து லெமன் சோறை ரசிக்கிறது உலகத்திலேயே நம்ம அபி தாங்க. ராகவ் என்ன பண்ணுறாங்க, உள்ளுக்குள்ளே வராங்க. வந்த கையோட இவர் எதுக்கு இங்கே வராரு அப்படின்ட்டு, எதுக்கு இங்கே வந்தீங்க, நேற்று பேசுனதில் மிச்சம் எதுவும் வச்சுருக்கீங்களா, இன்றைக்கி திட்ட போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. ஏய் லூசு, இங்கே பாரு, நான் என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா? என்ன சொல்ல வந்தீங்க? ஒன்றும் சொல்ல வேண்டாம், அதான் நீங்கள் நேற்று ஃபுல்லாக நீங்கள் என்ன என் முகத்திலே முழிக்காதேன்னு சொன்னீங்க, அதே மாதிரி நான் உங்கள் முகத்தில் முழிக்கவே இல்லை பார்த்தீங்களா, நான் சொன்னதை நான் காப்பாற்றிட்டேன், இப்போ எதுக்கு வர்றீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு என்னை பேச விட்றாளா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு அபி, நான் வந்து உன்கிட்ட ஒன்று சொல்ல வந்தேன். என்ன சொல்ல வந்தீங்க? சா அப்படிங்கிறாரு. என்ன சாங்கிறோன்னு நிறுத்திக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சாரி சொல்ல வந்தீங்களா? சாரி சொல்கிற கூட இவ்வளோ இழுத்தடிக்கிறீங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து எதுவும் சொல்ல வேணாம், கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அவ என்ன சொல்கிறத கூட சொல்ல விட்றாளான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாறாங்க. நீங்களாக வந்து பேசுவீங்க, நீங்களா திட்டுவீங்க, ஏன் மேலாம் ஒன்றும் தப்பு இல்லை, எப்படி பேச்சு பேசுனீங்க? இங்கே பாரு, அப்பா அம்மா வந்து இல்லாத கஷ்டம் எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமான்னு கேட்டேன், அவ்வளோதான். அதான் தெரியுமா தெரியாதுன்னு சொல்லி ஹர்ட் பண்ணி ரொம்ப பேசிட்டீங்களே அப்படின்னு வாயை திறந்து பேசவே விட மாட்டேங்கிறாங்க இந்த அபி. அப்புறம் ராகவ் என்னங்க பண்ணுவாங்க, ரொம்ப தான் அபி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு, நான் உன்னை வேணும்னா நினச்சி பேசலை, ஹர்ட் பண்ண நினச்சலாம் பேசலை, எதுவும் நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பாரு, சாரி கேட்க கூட மனசு வருதா இவருக்கு அப்படின்னு சொல்லி திட்டிக்கிறாங்க. ரொம்ப தான் நானா கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் முடிச்சுக்கிறாங்க. வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அணுவோட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மனுஷன் இன்னைக்கு சாரி கேட்க வந்தார் தெரியுமா, பாத்தியா அவர் ரொம்ப நல்லவர்னு சொன்னேன்ல. அக்கா அக்கா இருக்கா, நான் சாரி கேட்க வந்தாருன்னு தான் சொன்னேன், முழுசாக கேளு. ஆனால் அது கூட கேட்க மாட்டேனார் தெரியுமா, எவ்வளோ திமிரு பிடிச்சவர் தெரியுமா. ஏய் சும்மா விடுடி அப்படிங்கிறாங்க அனு. நானும் பார்த்துட்டு தாக்கா இருக்கேன், வர வர நீ அந்த ஆளுக்கே பேசுகிற சப்போர்ட்டு அப்படிங்கிறாங்க. இல்லடி நான் ஒன்றும் சொல்லலடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அபி, நீ உனக்குன்னு வர்ற வருங்கால கணவன் எப்படி இருப்பான்னு ஆசைப்பட்டிருப்பில்ல, ஏதாவது சொல்லேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, சொல்லுடி எனக்காண்டி அப்படின்னு சொன்ன உடனே, நீ அப்புறம் மற்றவங்ககிட்ட போய் கிண்டல் பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது, நான் சொல்ல மாட்டேன் சொல்லு அப்படிங்கிறாங்க. என்னை தாங்கு தாங்குன்னு தாங்கணும், நான் என் சிரிப்பை மட்டும் பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், என்னை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கணும், எங்கே போனாலும் இந்த அபியத்தான் சுமந்துட்டு போகணும் அப்படி இப்படின்னு அப்படியே வர்ணிச்சு சொல்லி முடிக்கிறாங்க. அனு வந்துட்டு இவ்வளோ ஆசை கனவுகள் உன் மனசில் இருக்காடி அப்படிங்கிறாங்க. பாத்தியாக்கா நீ ஏன் என் மனசில் கனவுன்னு சொல்லிட்ட? ஏய் அதுக்கு இதுக்கு என்னடி இருக்குது, கனவு தானடி எல்லாருக்குமே வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடுக்கா நான் போகிறேன், நான் வந்து அப்பா நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு, நீனு வர்றியா கூட பொட்டிக்கு அப்படிங்கிறாங்க. நான் எதுக்குடி வரல, சரி விடு நான் அப்பா மட்டும் கூப்பிட்டு போகிறேன். சரி சரி நீ ஆசைப்படுற, நான் வர்றேன், உனக்காக வர்றேன் அப்படின்னு நானும் சொல்கிறாங்க. ஆஹாஹா நீ எதுக்காக வர்றேன்னு எனக்கு தெரியாதாக்கா அப்படிங்கிறாங்க.
ஆகாசை பார்க்கணும் அதுக்காகத்தானே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறாங்க. அப்புறமா என்ன பண்ணுறாங்க, ராகவ் வண்டியை ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஓடலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபி வந்துட்டு இருக்காங்க. என்ன பாஸ் வண்டி ரிப்பேரா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்ல வீட்டுக்கு தான் போகிறேன் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா வரணும்ல, நான் வரல நீ போ அப்படிங்கிறாங்க. என்னது நான் ஒன்றும் உங்கள் மேலே அக்கறைப்பட்டு பாசத்தில் கூப்பிடல, என்ன ஒரு நாள் ட்ரா பண்ணீங்கல்ல அந்த கடனை நான் வச்சுக்க கூடாது, கடனை தீர்த்துறணும், அதுக்காக தான் கூப்பிட்றேன் வாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் ராகவ் வரவே முடியாதுங்கிறாங்க. நீங்கள் கூப்பிட்டப்பெல்லாம் நான் வந்தேன்ல என் அக்கா கல்யாணத்துக்கு பேசுறதுக்காண்டி, நான் பாவம் தானே வந்தேன், நீங்கள் உங்கள் தம்பிக்காக காரியம் இப்போ நடந்துருச்சுனோன்னு இப்போ என்னை கழட்டி விட்றீங்க, என்னை வேணாங்கிறீங்க, என்னை மதிக்கலை அப்படித்தானே அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு அபி நீ போ அப்படிங்கிறாரு. நான் தப்பு பண்ணிட்டேன், நான் வரமாட்டேன்னு சொல்லியிருந்துருக்கணும், என்னை குட்டி பாசுக்கான்னு நான் பார்த்தேன், இது ஒன்றும் சரி வராது போல் இருக்கே, என் அக்காட்ட போய் சொல்லிட வேண்டியதேன் அப்படி இப்படின்னு வம்பிழுக்கிறாங்க, பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஐயோ இவளோட பெரிய இம்சையாச்சே, சரி வந்து தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. சரி கொடு வண்டியை கொடு நான் ஓட்டுறேன். என்னது நீங்கள் ஓட்டுறீங்களா? அதெல்லாம் முடியாது, நான் தான் ஓட்டுவேன். ஏய் நீ ஓட்டுறியா? ஆமாம் அன்னைக்கு நீங்கள் தானே ஓட்டுனீங்க. அது கார் அபி, அது காராக இருந்தானே எதாக இருந்தா என்ன, நான் தான் ஓட்டுவேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் உட்கார்றது. என்ன ரெண்டு சைடு காலை போடுறீங்க, இந்த சைடு காலை போடுங்க, ஒரு பக்கெட்லாம் ஓட்டுன்னு உட்காந்திங்கன்னா எனக்கு பேலன்ஸ் பண்ண முடியாது, இது வேறையா அப்படின்னு நொந்துக்கிட்டு காலை தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் வண்டி போயிட்டே இருக்கு போயிட்டே இருக்கு. மவனை இருட்டி உன்னை வச்சுக்கிறேன், என்னென்ன பாடுபடுத்தினேன் அப்படின்னு அபி நினச்சிட்டே போகிறாங்க. அந்த சைடு போயிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே ரெவடிங்கல்ல எதிரிங்க இல்லவே இல்லை, வீட்டு எதிரிங்க மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சோம். ரெண்டு எதிரிங்க வந்துடுறாங்க. டேய் இவன் யாரா? ஏன் இவன் ராகவ் தானே, பெரிய பணக்காரன், பெரிய தொழிலதிபர், இவனை எப்படியாவது கெடுத்துருன்னு நம்ம நினைக்கிறோம். அந்தளவுக்கு இன்னும் நம்ம அவனை கெடுக்க முடியலையே, வசதியாக தானே இருக்கேன், வண்டியில் போகிற அளவுக்கு நிலைமை வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. உடனே கூட இருந்தாலும் நம்ம தான் அந்த நிலைமைக்கு இருக்கோம், தெருவில் நின்றுட்டு இருக்கோம், இவனை எப்படியாவது கெடுக்கணும்னு நினச்சி நம்ம அன்னைக்கு குடோனில் தீ வைக்க போனோம், அந்த பொண்ணு தான் காப்பாத்துச்சு, அங்கே வேலை பார்க்குற பொண்ணு கூட தான் போகிறான், என்னன்னு தெரியலையே, இதை ஏதாவது கண்டுபிடிச்சி இவன் பேரையும் இவன் தொழிலையும் கெடுக்காமல் விடக்கூடாது அப்படின்னு என்ட்ரி ஆகுறாங்க ரவுடிங்க, பொறுக்கிங்க, எதிரிங்க அப்படின்னு சொல்லலாம். இங்கே போயிட்டு இருக்காங்க. ஸ்பீட் பிரேக்கில் வேகமாக போய் தட்டி விட்டுறது, விழுக போகுது. டக்குன்னு என்ன வேகமாக போனோடனே நம்ம ராகவ் என்ன பண்ணுறாங்க, அபி தோளில் கையை வச்சிடறாங்க, படார்னு தட்டி விட்டு கீழே விழுந்துடுறாங்க. அபியும் கத்துறாங்க ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ராகவ பார்க்குறாங்க, முறைச்சு பார்க்குறாரா. உடனே அபி ஐயோ அப்படின்னு அழிக்கிறாங்க, அழுகுறாங்க. என்ன கையை பிடிச்சி தூக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் எந்திரிக்கிறாங்க. ராகவ் முனங்கை பூரா நல்லா கிராச்சாயிருக்கு, பாவமாக தான் இருக்குது பார்க்கையில வர அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. யோ உனக்கு அறிவு இருக்கா, நீ பாட்டுக்கு வந்து தட்டி தோலை தொட்டுட்ட அப்படி இப்படின்னு என்ன நீ நினைக்கிற அப்படின்னு அபி ரொம்ப பேசணுன்னே ராகவ் சொல்கிறாங்க. என்னை வந்து தள்ளி விட்டதும் இல்லாமல் போய் வான்னு நீ வா போயான்னு பேசுறியா, ஆ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீங்கள் தான் எதுக்கு என் தோலை தொட்டீங்க, எது ஏதோ ஸ்பீடு பிரேக்கில் தொட்டுட்டேன், அதை கூட பேலன்ஸ் பண்ண தெரியாட்டி எதுக்கெல்லாம் வண்டி ஓட்டுற, நீ எதுக்கு வண்டி ஓட்டுற அப்படின்னு கத்துறாங்க. சரி சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் இருந்த ஒரு கிரீம் எடுத்து தடவி விடுறாங்க. இது வலி இருக்காது அதுக்காக தான் தடவி விட்றேன் அப்படின்னு தடவி விடுறாரு. தடவி விடையில ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அவ்வளோ கிரீம்பாமாக சண்டை போட்டுக்கிறாங்க. 5 நிமிஷம் அப்படியே ரசித்து பார்த்துக்கிறாங்க. அப்படியே கலைஞ்சிருது. மறுபடியும் சரி சரி நான் வண்டி ஓட்டுறேன், நீ சரி வராது அப்படிங்கிறாரு. உடனே சரின்னு விட்டுறாங்க. வண்டியை வாங்குறாங்க. எப்படிங்க வண்டி வாங்குனீங்க, நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க, ஏதோ சொல்லலையா அப்படிங்கிறாங்க அபி. நான் ஏதாவது சொல்ல போக நீ அப்புறம் மறுபடியும் லெக்சர் எடுக்க ஆரம்பிச்சிருவ, எதுக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அபி சிரிச்சிட்டே இருக்காங்க. வண்டியை எடுத்துகிட்டு போகிறாங்க. அபி பின்னாடி உட்காடுறாங்க. நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் பைக்கில் வர்றாங்க.
அதோட முடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைன்னு போடுறாங்க. பார்த்தீங்கன்னா ஜோசியரை கூட்டு வராங்க. கூட்டு வந்து அணுவுக்கும் ஆகாசுக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது, அப்படி நடந்தால் இவர் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிடுறாங்க. சொன்ன கையோட எல்லாரும் அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க. இதோட இந்த ஆளை அனுப்புனதுக்கு முழு காரணம் சுந்தரியும் முரளியும் தான் இருக்கணும். ஏன்னா அவங்க எல்லா வழியிலையும் முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க. இப்போ இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு இது வேறு வழி இல்லைன்னு அவங்களோட ஆளாக தான் இருக்கும் இந்த பூசாரிங்கிறவர், இந்த ஜோசியருங்கிறவர். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.